கொரோனா தொற்று நோய் கோவை மாவட்டத்தில் மிக அதிகமாக பரவி வருகிறது. அதனால் கொரோனா தொற்று பரவிய அந்த நம்முடைய கோவை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் சுமார் பதிமூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு இதுவரை பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. சராசரியாக தினமும் ஒரு பத்து பேர், பதினோரு பேர், பனிரெண்டு பேர் என்று தொடர்ந்து கோவையிலே உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்ல, இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் நோய் தொற்று பாதித்திருப்பதாக ஒரு பதிவை அரசு வெளியிட்டது. அன்றைக்கே பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தெட்டு பேருக்கு வந்து ஒரே நாளில் வந்து தொற்று பரவியதாக சொன்னாங்க. நேற்றைக்கு இருபத்தெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் கொரோனா நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி நேற்று ஒரு தினம் மட்டுமே நானூற்றி தொண்ணூற்றி எட்டு பேருக்கு கொரோனா தொற்று நோய் ஒரே நாளில் வந்து பாதிப்படைந்திருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. ஆறு பேர் வந்து நேற்று இறந்திருக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தினமும் வந்து ஐநூறு பேருக்கு குறைவில்லாமல் கொரோனா தொற்று பரவக்கூடிய மிகப்பெரிய ஒரு அபாயகரமான நிலைமை இன்றைக்கு கோவையிலே இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்முடைய சுகாதார சேவை துணை இயக்குனர் ரமேஷ் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இன்னும் வந்து அடுத்து வருகின்ற பதினைந்து தினங்களுக்குள்ளாக கோவையில் ஐநூறு பேரிலிருந்து ஐநூறுக்கு மேல், அதாவது ஐநூறு ஐநூறு என்ற இலக்கை, அந்த தடையை தாண்டி அதற்கு மேலும் கொரோனா தொற்று பரவக்கூடிய ஒரு அபாயகரமான நிலைமை இருக்கிறது என்ற தகவலை சுகாதார இயக்குனர் துணை இயக்குனர் ரமேஷ் அவர்கள் தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாத காலத்திற்கு முன்பு நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவரே கொரோனா நோயால் பாதிக்கப்பட்டு அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தது நாம் எல்லாம் அறி நாமெல்லாம் அறிவோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டால், அதாவது கோவையில் இருக்கக்கூடிய கோவை மாவட்ட ஆட்சி நிர்வாகம், அதாவது இந்த கோவை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவருடைய அந்த நிர்வாகத்தை ஆட்டி படைக்கின்ற மெத்தன போக்கோடு அந்த நிர்வாகத்தை நடத்துகின்ற உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் செயல்படுகின்ற இந்த மாவட்ட நிர்வாகத்தால் தான் இந்த அளவுக்கு மிகப்பெரிய பேரிழப்புகள் இன்றைக்கு கோவையில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். பார்த்தீங்கன்னா ஒரு